கேட்டு அவரை நெறியிலே நடக்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு பூந்தமல்லியிலிருந்து நம்முடைய குழந்தை கவிஞர் குழந்தையாக வந்திருக்கின்றார். ராயப்பேட்டை முனிவரை புகழை கேட்க அந்த ஸ்ரீ பாலசுப்ரமணிய பக்தஜன சபை செயலாளர் வந்திருக்கின்றார். திரு.வி.க ஏற்படுத்திய சபை நம்முடைய பெரிய தொழிற்சங்க தென்கிழக்கு ஆசியாவின் முதல் தொழிற்சங்கத்தின் நிறுவனர் திரு.வி.க அவர்கள். அந்த தொழிற்சங்கத்தின் தொழிலாளர்கள் சார்பாக, உலக தொழிலாளர்கள் சார்பாக நம்முடைய ஜெகநாதன் ஐயா வந்திருக்கிறார். அவர் இந்த மின்வாரிய தொழிலாளர்களுடைய தலைவராக திகழ்கிறார். ரெண்டு பெரிய வழக்கறிஞர்கள் வந்திருக்கிறார்கள். உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், நம்முடைய தலைவர் ஆழ்வார் நகர் குடியிருப்போர் சங்க தலைவர் பெரியசாமி ஐயாவும், நம்முடைய வழக்கறிஞர்களுக்கெல்லாம் உதவி சட்ட உதவி மையம்லாம் நடத்தி பெரிய தொண்டு செய்து வருகின்ற நம்முடைய உடையப்பன் ஐயா வழக்கறிஞர் அவர்களும் வந்திருக்கின்றார்கள். இந்த சங்கத்துக்கு, இந்த இதுக்கு ஆழ்வார் நிர்வாக இது குடியிருப்போர் சங்கத்துக்கு பெரும் பல ஆண்டுகள் துணைத் தலைவராக இருந்த பொன்னுசாமி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். எனவே நம்ம ஜெகதீசன் ஐயா சொல்ல வேண்டிய கவிஞர் அருமையான கவிதை பண்ண எல்லாருக்கும் நன்றி. தாய்க்குலம் தாய்மார்கள் வந்திருக்கிறார்கள், குழந்தைகள் வந்திருக்கிறார்கள், நம்முடைய லட்சுமி மகளிர் மன்ற தலைவி வந்திருக்கின்றார்கள். எல்லாருக்கும் என்னுடைய உளங்கனிந்த நன்றி. நான் அதிகமாக பேச விரும்பவில்லை, வேற ஒரு நிகழ்ச்சி போகிறோம். திரு.வி.க புகழ் ஓங்குக. திரு.வி.க என்ன சொன்னாருன்னா, அவர் உரைநடைக்கு ஒரு புலவன் திரு.வி.க, பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதின்னா திரு.வி.க உரைநடைக்கு மிஞ்சிய உரைநடை கிடையாது. அதே ஒரு கவிதை நடுவே ஐயா அவர்களுக்கெல்லாம் எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட திருவிக்காவுடைய நூல்கள் நிறைய இருக்குது, அதெல்லாம் படிக்கணும். பரம்பொருள் அல்லது வாழ்க்கை வழி, உள்ளொளி, இமயமலையில் தியானம், நம்மாழ்வாரும் தமிழ்நாடும், இப்படி முருகன் அருள்வேட்டல், திருமால் அருள்வேட்டல், சிவன் அருள்வேட்டல் கவிதை நூல்கள். அது மாத்திரம் இல்லை, கிறிஸ்துவன் அருள்வேட்டல் எவ்வளோ பெரிய உள்ளம் பாருங்கள். அந்த காலத்திலேயே கண்ணதாசன்லாம் பின்னால் அவருக்கு பணம்லாம் கொடுத்து கோடைக்கானலையும் ஊட்டியில் உட்கார வச்சு எழுத வைத்தார்கள் இயேசு காவியம். அந்த அப்போவே எழுதிட்டார்கள் கிறிஸ்துவன் அருள்வேட்டல், கிறிஸ்து மொழி குரல். அது ரொம்ப பேர் கிறிஸ்தவர்களுக்கே தெரியாது. பெரிய கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் அந்த கிறிஸ்து மொழி குரல் திரு.வி.க எழுந்தே தெரியல. அது மாதிரி ரொம்ப இருட்டடிப்பு திருவிக்காவுடைய இதுக்கு வாழ்க்கைக்கும் அவருடைய நூல்களுக்கு நூலே கிடைக்காம இருந்தது. நான் எம்ஏலாம் தமிழ் படிக்கும்பொழுது மாநில கல்லூரியில் இல்லை அவருடைய இது முருகன் அழகு பாட புத்தகம் எனக்கு வாசம் எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் கெல்லிட்டு ஹைஸ்கூலில் லைப்ரரியிலேருந்து எடுத்து படித்தாங்க. இந்த மாதிரி மூவா அவர்கள் அவருடைய தலை சிறந்த மாணவர் அவர் திரு.வி.க புகழை போற்றுவதற்கு திரு.வி.க உயர்நிலைப்பள்ளி நடத்தி அங்கே சென்னை நகரில் நடக்கிறது. அப்புறம் கல்கி கிருஷ்ணமூர்த்தி, கல்யாண சுந்தரம் கிருஷ்ணமூர்த்தின்னு தான் அவர் தான் தேசபக்தன் பத்திரிகை ஆசிரியராக வந்து கொஞ்ச நாள் திருவிக்கான பயிற்சி பெற்றார். அதனால் திருவி நாவலாசிரியர் கல்கி, பேராசிரியர் கல்கி மாத்திரம் இல்லை, சாமிநாத சர்மா, வே. சாமிநாத சர்மா பெரிய எழுத்தாளர், இப்படி பலர் அவரிடம் பயிற்சி பெற்று அவருடைய அவருடைய நெறியில் தமிழ்நாட்டுக்கு தொண்டு செய்திருக்கின்றார்கள். அவர் திரு.வி.க அவர்கள் தமிழ்நாட்டு காந்தி. எந்த பதவியும் வைக்காதவர். இப்போ காமராஜர், அண்ணாதுரை, ராஜாஜி, எம்ஜிஆர் எல்லாரும் பதவியெல்லாம் வைத்திருக்கிறார்கள். ஆனால் திரு.வி.க அவர்கள் ஒரு பதவி பயன் கருதா நிஷ்காமிய கர்மம், பயன் கருதாத தொண்டு, தொண்டு தொண்டு தான் என்னுடைய வாழ்க்கை. என்னுடைய வாழ்க்கையில் பொருள் அறம் நிறைய 3000 அறம் அவருடைய இருக்கு அறவோர். அவரை போல திருக்குறள் படி வாழ்ந்த ஒரு மனிதர் தமிழர் திரு.வி.க தான். ஒரு முறை சைவ சித்தாந்த நூல் பதிப்பு கழகம் ஒரு திருக்குறள் திருவள்ளுவருடைய 2000 ஆண்டு விழா கொண்டாடினாங்க. ஏஎம் ராஜ் அங்கே போகும்போது திருக்குறள் படி வாழ்ந்த பெரியார்கள் 2 பேர் போட்டு மகாத்மா காந்தியடிகளை போட்டார்கள். இன்னொரு ஆல்பர்ட் ஸ்வைட்சர் தெரியும் உங்களுக்கு, அவர் போட்டாங்க. எனக்கு என்னென்னா ஒரு தமிழே இல்லையா, திருவள்ளுவர் தமிழ்நாட்டில் பிறவர், தமிழ்நாட்டில் அப்போ தான் எனக்கு திரு.வி.க தான் தமிழ்நாட்டில் அந்த திருக்குறள் படி வாழ்ந்த ஒரு தமிழர் என்ற இது நான் அப்படி மூணு. ஏன்னா காந்தியடிகள் திருக்குறள் படி வாழ்ந்தவர். உள்ளத்தார் பொய்யாது ஒழியும் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உலகம். காந்தியர் நல்ல மூவா எழுதியிருக்காரு. அது இதுதான் தலைப்பு, அட்டையிலே இதுதான் இருக்கும். உலகத்தார் உள்ளத்தார் பொய்யாது ஒழியின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உலகம். அந்த மாதிரி திரு.வி.க பொய்யாது ஒழுகினார். அவருடைய வாழ்க்கை இன்னும் போனால் காந்தியடிகளை விட சில வகையில் இவர் வேறுபட்டு அது உயர்ந்தோன்னு இருக்கிறார். எப்படின்னா காந்தியடிகள் பிரம்மச்சரியத்தை வற்புறுத்தினார். ஜெயபிரகாஷ் நாராயணன் சரி, ஆச்சாரிய கிருபலானியும் சரி, இவங்கெல்லாம் திருமணமே செய்து கொள்ள ஆசிரமத்தில் இருந்தால் கூட திருமணம் செய்து வற்புறுத்தினார், பிரம்மச்சரியம் வேணும் அப்படின்னாரு. திரு.வி.க இல்லறத்தை போற்றினார். இல்லறத்தை தமிழ்நாடு தமிழ் பண்பாடு இல்லறம் தமிழ் பண்பாட்டின் வடிவமாக திகழ்ந்தவர் திரு.வி.க. அதனால் திரு.வி.க தமிழ் மேடை அண்ணா அவர்கள் பற்றிலாம் சொன்னாங்க. தமிழ் மேடையில் முதல் முதல்ல தென்றல் வீசியது. மேடையில் வீசுகின்ற மெல்லிய பூங்காற்று என்று தமிழ் மேடையில் ஆங்கிலத்தில் தான் பேசிக் கொண்டாங்க. ராஜாஜி முதல் கொண்ட மற்ற தலைவர்கள்லாம் அரசியல் தலைவர்கள்லாம் ஆங்கிலத்தில் தான் பேசுவார்கள். இல்லைன்னா ஆங்கிலமும் தமிழும் கலந்த ஒரு சமஸ்கிருதம் கலந்த ஒரு மணிப்பிரவாளம் நிறைய இவரெல்லாம் நல்ல தனித்தமிழ் அரசியல் கருத்துக்களை எல்லா நுட்பமான பொருளாதார கருத்துக்களை எல்லாம் சொல்ல முடியும் என்று நிரூபித்தவர். மார்க்சியத்தையும் காந்தியத்தையும் இணைத்தவர். மார்க்சியம் காந்தியம் அல்லது அருளும் பொருளும் எழுதியிருக்காங்க ஒரு நூல். காந்தியத்தை மார்க்சியத்தையும் இணைத்த ஒரு பெருமை திருவிக்காவுக்கு உண்டு. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நேரம் கருதி நானும் கொஞ்சம் திரு.வி.க பிறந்த இடத்துக்கு போக வேண்டியிருக்கிறது. அங்கிருந்து திரு.வி.க முழுவுருவச் சிலை இருக்கின்ற நன்றியுள்ள தொழிலாளர்கள் வைத்த ஒரே முழுவுருவச் சிலை உலகத்திலே அதான் நினைக்கிறேன். அந்த சூளை பட்டாளத்துக்கு அங்கே கலந்து கொள்ள வேண்டியிருக்கு. இந்த வாய்ப்பளித்த அந்த இதை ஏற்பாடு செய்த முனுசாமி அவர்களுக்கு உலகறிந்த நன்றி. அவரெல்லாம் இந்த நிகழ்ச்சியே நடக்காது. இந்த திரு.வி.க என்னால் முடியல, 81 வயசு ஆயிடுச்சு. ஆனால் அவர் தான் எனக்கு எல்லாமாக இருந்து ஒத்துழைக்கிறார்.
வயசு ஞாபகப்படுத்தாதீங்க சார்.
அவருக்கு நன்றி சொல்லி உங்கள் எல்லோருக்கும் உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் விடைபெற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.